Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை ஸ்பெஷலா நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான பல விஷயங்களை இந்த வீடியோல நம்ம நமது ராசிக்காக பிரத்யேகமாக தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக அமையும். எங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 2024ஆம் வருடங்க 4ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 21ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரிய பகவானுடன் சனி பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. 6ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையும், மேலும் ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சந்திர பகவானும் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நல்ல நேரம் கூடி வந்துள்ளதுங்க. ஏன்னா உங்களுடைய பெரும்பாலான கஷ்டங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அருமையாக இருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது கஷ்டம் இருக்குதா? அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். அதை பார்த்து நீங்களே சந்தோஷப்படுவீங்க. அந்த மாதிரியான நேரம் உங்களுக்கு சூப்பராக கைகூடி வந்துள்ளதுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடு கட்டணுங்கிற ஆசை இருக்கா? அல்லது வீட்டை வாங்குறது போன்ற உங்களது விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் இப்போ உருவாக்கி கொள்ள முடியுங்க. அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு கைகூடி வந்துள்ளதுங்க. எனவே இந்த நல்ல தருணத்தை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அசையா சொத்துக்கள் சேர்ப்பதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அதற்கான நல்ல சூழ்நிலை இப்பொழுது இருக்குங்க. பிசினஸ் வாழ்க்கையில இன்னைக்கு வியாபாரிகள் உங்களோட தொழிலை வந்து பெரிய அளவில் விரிவுபடுத்த முடியுங்க. சின்னதாக இருக்கக்கூடிய கடையை பெருசாக மாத்துறது போன்ற வேலைகள்லாம் செய்யறாங்க. புதுசாக கிளை ஆரம்பிக்கலாம். எல்லாத்தையுமே வியாபாரிகள் என்ற தினம் ட்ரை பண்ணலாங்க. உங்களுக்கு அதில் அதிகமான சக்சஸ் பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆனால் உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களுடன் இன்றைய தினம் நீங்கள் பழகும்போது கொஞ்சம் பொறுமையாக செயல்படணுங்க. உங்க காரியங்களை எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதையும் செய்ய வேண்டாம். இந்த தினம் பண வருமானத்தை எப்படிலாம் நீங்கள் அதிகப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான நிறைய ஐடியாக்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக கிடைக்க பெறுவீங்க. அந்த மாதிரி ஐடியாக்கள் நீங்கள் சிறப்பாக யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. உங்களது பிஸ்னஸ் ரொம்ப சிறப்பான வகையில் நல்ல பெரிய அளவில் நீங்கள் முன்னேற்றகரமாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் புதுவிதமான ஆசைகள் கனவுகள் எல்லாமே உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அந்த ஆசைகளை நீங்கள் வந்து மனதில் கொண்டு அதை நோக்கி நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியது அவசியம். கலைஞர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் துறைகளில் அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கான வெற்றிகள் வந்து சேருங்க. வித்தியாசமான சில பொருட்களை வாங்கணும் அப்படின்ட்டு நீங்க ஆசைப்படக்கூடிய ஒரு நபராக இன்னைக்கு இருப்பீங்க. வித்தியாசமான பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. சுப நிகழ்ச்சி ஏதாவது நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு அதுக்குண்டான ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க.
உங்களுக்கான திருமண ஏற்பாடுகள் அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கான சுப நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு அதிகமான சக்சஸை பெற்று தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்கள் மட்டும் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டீங்க. நீங்க எந்த இடத்துக்கெல்லாம் போறீங்களோ அந்த போற இடமெல்லாம் சுற்றத்தார்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாக கலகலப்பாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் உங்கள் மூலமாக உருவாக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் கலகலப்பான ஒரு நாளாக நீங்க மற்ற சூழ்நிலை எல்லாத்தையுமே மாற்றுவீங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்யறது ரொம்ப கவர்ச்சிகரமாக தோன்றும். நிறைய லாபம் வர மாதிரி தெரியுங்க. ஆனால் நீங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்தி தான் முதலீடு மேற்கொள்ளணுங்கிறத மறந்துடாதீங்க. உங்களது பெற்றோர்களுடன் நீங்கள் இன்றைய தினம் உட்கார்ந்து உங்களோட மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வது நல்லதுங்க. ஏன்னா தனிமையிலையும் தாழ்வு மனப்பான்மையிலையும் சில பெற்றோர்கள் இன்னைக்கு இருக்கலாம். அவர்களை வந்து நீங்கள் வந்து தன்னம்பிக்கை எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் உங்களை பற்றின சில விஷயங்கள் நீங்கள் பேசலாங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. உங்களை பற்றிய நல்ல ஒரு மதிப்பும் அவர்களுக்கு அதிகரிக்கும். மேலும் உங்களை பற்றிய சில கவலைகளும் அவங்களுக்கு நீங்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். அவங்களும் வந்து நம்ம பிள்ளைங்க நம்ம கிட்ட பேசிட்டாங்க அப்படின்ற ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் ஏற்படுங்க. எனவே பெற்றோர்கள்கிட்ட நீங்கள் உட்காந்து பேசுறது நல்லதுங்க. உங்களுடைய மகிழ்ச்சியான தருணங்கள்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் அவங்க பெற்றோர்கள் இல்லாமல் கண்டிப்பாக உங்களது வெற்றிக்கு ஒரு அர்த்தமே கிடையாதுங்க. ஸோ நீங்கள் என்ன வெற்றிகள் பெற்றாலும் அதை உடனடியாக உங்கள் பெற்றோர்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மற்றவங்களை வந்து எந்த விதமான விஷயங்களுக்காகவும் கட்டாயப்படுத்தக்கூடாது. அது ரொம்ப அவசியம். நீங்கள் நினைக்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு வாதிடவும் கூடாதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்கள் அமைதியாக பொறுமையாக இருந்தால் காதல் வாழ்க்கையிலேருந்து சில தவறான பிரிவுகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியாத நல்ல சூழ்நிலை உருவாக்கி கொள்ள முடியும். ஏன்னா நிதானித்து செயல்படுறது காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு உங்களுக்கு கூடுதலாக தேவைங்க. நீங்கள் வந்து தேவையில்லாத சில வார்த்தைகளையோ அல்லது தேவையில்லாத சில செயல்பாடுகளையோ காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு நீங்கள் செய்திடக்கூடாது. கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தை வந்து நீங்கள் சிறப்பாக உருவாக்கி கொள்ள முடியும். உங்கள் வேலைகளை டைமிங்க்கு முடிச்சுட்டு நீங்கள் கூடுமான நேரம் நீங்கள் ஓய்வு நேரத்தை இன்றைய தினம் புதிதாக உருவாக்கி கொள்ளலாங்க. அதற்கான நேரம் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணைக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்காக அவரது வீட்டு வேலைகள் போன்ற சின்ன சின்ன விஷயங்களுக்காக உங்களால் வந்து உதவி செய்ய முடியாமல் போகலாம். அதனால் கொஞ்சம் மன வருத்தங்கள் இருக்கிறது இருந்தாலும் நீங்கள் பொறுமையாக நடந்துக்குங்க. முடிந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை துணை கூட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி அவருக்கு வேண்டியதை செய்து கொடுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரார்த்தனைகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு மதிப்பான சூழ்நிலை உங்களுக்கு அலுவலக பணிகள் அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு செல்வாக்கு மிகுந்த நாளுங்க. மதிப்பு கூடும். மேலும் உங்கள் வியாபாரத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படுங்க. அதனால உங்களுக்கு நல்ல செல்வாக்கு ஏற்படுங்க. உங்கள் வீட்டில் மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நிறைய காரியங்களை இன்னைக்கு உங்களால் சக்ஸஸ் ஆக முடிக்க முடியும் அப்படின்றதுனால நீங்கள் ஒரு லிஸ்ட்டை போடுங்க. என்னென்ன காரியங்கள் செய்து முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லா காரியத்தையும் அந்த லிஸ்ட்டில் எழுதி நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வாங்க. இன்னைக்கு வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். சில பேருக்கு வந்து அரசியலில் செல்வாக்கு மேலோங்கக்கூடிய யோகம் சூப்பராக அமைந்துள்ளதுங்க. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏராளமான நன்மைகள் உங்களுக்கு இருக்கிறது. நல்ல நேரம் இது. இதை யூஸ் பண்ணி நீங்கள் நினைச்சதை முடிங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. உங்கள் சுற்றத்தாரும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ஒயிட் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 8 இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரங்கள் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மனதில் புதுவிதமான ஆசைகள் கனவுகள் எல்லாம் உதயமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அது உங்களுக்கு வெற்றிகளை பெற்றுத்தரும். உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சிறப்பாக மேம்படுறதுனால ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கனவுகள் பிறக்கும் போது அதை நீங்கள் அதை நோக்கி உழைப்பை வந்து கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். வெற்றிகள் உண்டு. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வித்தியாசமான சில பொருட்களை வாங்கணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு அதிகரிக்குங்க. கலைஞர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள்ங்க. ஏன்னா புதிதாக கலை ஆர்வம் உங்களுக்கு உதயமாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்க தொழிலை நீங்க சிறந்து விளங்க முடியும். இன்றைய தினம் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்குவீங்க. அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம். மற்றவங்க அதை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களுடன் நீங்கள் செயல்படும் போது கொஞ்சம் பொறுமையாக செயல்படணுங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறக்கூடாதுங்க. மேலும் தேவையில்லாத செயல்பாடுகளை செய்திடாதீங்க. கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. பண வருமானத்தை மேற்படுத்துவதற்கான புதுசாக பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதனால உங்களுக்கு பண வருமானங்கள் கூடும், துயரங்கள் விலகும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.